கனிகளிலும் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மா மேதையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர் அவர்களுக்கும், என்னுடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய என் பேச்சின் தலைப்பு சுதந்திர போராட்ட தியாகி, செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தலைவன் என தமிழ் மக்களால் அன்போடு போற்றப்படும் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவரை பற்றி பேச கிடைத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி என் உரையை தொடங்குகிறேன். தியாக செம்மல், கப்பலோட்டிய தமிழன் என பல முக திறமை வாய்ந்த நம் ஐயாவை பற்றி பேசுவதில் பெருமிதம் அடைகிறேன். சுதேசி இயக்கத்தின் தலைவர் யார் தெரியுமா? அது கப்பலோட்டிய தலைவன் நம் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள்தான். 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் பிறந்தவர். வழக்கறிஞர் தொழிலில் சிறந்து விளங்கிய அவர் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தீவிரம் நாட்டம் கொண்டார். 1905ஆம் ஆண்டு வங்காள பிரிவினைக்கு பிறகு இந்திய விடுதலை போராட்டத்தில் இன்னும் ஆர்வம் அதிகம் காட்டினார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையையும் அவர்கள் இந்திய வளங்களை சுர வேண்டும் என்ற எண்ணத்தை உடைக்க வேண்டும் என்பதிலையும் தெளிவாக இருந்தார். அதற்காக பாடுபட்டார். கப்பலோட்டிய தமிழன் என்றால் அது என்றும் வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள்தான். இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது என்று சொல்கிறேன், கேளுங்கள். ஆங்கிலேயர்களின் வணிக ஏக போகத்தை உடைக்க நினைத்த வஉசி இந்திய வணிகர்களின் துணையுடன் 1906ஆம் ஆண்டு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற பெயரில் முதல் உள்நாட்டு கப்பல் நிறுவனத்தை கொண்டு வந்தார். அதற்காக பற்பாடுபட்டார். தூத்துக்குடி துறைமுகத்திற்கு அவர் பெயர்தான் சூட்டப்பட்டது. பல இடங்களில் அவருக்கென சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. கப்பலுடன் வருவேன், இல்லையேன் கடலில் மடிவேன் என்ற சபதத்தை மேற்கொடுத்து கப்பலோட்டிய செம்மலாக, கப்பலோட்டிய தமிழனாக வாழ்ந்தார் நம் வஉசி ஐயா அவர்கள். அடுத்ததாக அவர் வணிக போராட்டத்தில் மட்டுமா ஈடுபட்டார்? இல்லை, தொழிலாளர்களின் நலனுக்காகவும் போராடினார். 1908ஆம் ஆண்டு நம் நாட்டை சேர்ந்த மக்களுக்காக தொழிலாளர்களுக்கு 24 மணி நேரமும் வேலை எப்படி தாங்கும் ஐயா அவர்களின் உடல்? இதை சிந்தித்த வஉசி தான் முதல் வேலை நிறுத்த போராட்டத்தை 1908ஆம் ஆண்டே நடத்தினார். 1917 தான் காந்திஜி கூட போராட்டத்தை நடத்தினார். ஆனால் அவருக்கு முன்னதாகவே நடத்தினார் நம் வஉசி தாத்தா அவர்கள். இதற்காக ஆங்கிலேயன் அவர்களுக்கு தேச துரோகி என்ற பட்டத்தை வழங்கினான். சிறைச்சாலையில் கஷ்டப்பட வைத்தான், செக்கிழுக்க வைத்தான். 40 ஆண்டு கால தண்டனை வழங்கினது. பின்பு அதை 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. இருப்பினும் செக்கிழுக்க வைத்தார் அந்த தியாகி. இத்தகைய தியாக செம்மலை நாம் ஒருபொழுதும் மறந்துவிடக் கூடாது. அவரின் தியாகம் எல்லாம் பொன் பொன்னால் பொறிக்க வேண்டிய ஒரு அத்தியாயம். இறுதியாக 1936ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் நாள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள். அவரின் ஒவ்வொரு தியாகமும் பொன்னால் பொறிக்க வேண்டிய அத்தியாயம். இன்றைய பேச்சு போட்டியில் நான் அவரை பற்றி பேசுகிறேன். நாளை நாளைய சங்கத்தினர் பேசுவார்கள். இதுக்கு முன்னதாகவும் பேசுகிறார்கள். காலம் கடந்தும் அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி வாழ்க வ.உ.சி புகழ். இறுதியாக, சாறில்லாத பழம் ருசிக்காது, வலியில்லாத வாழ்க்கை ரசிக்காது, துன்பம் இல்லாத செயல் இனிக்காது, வெற்றி மட்டுமே என்றும் நிலைக்காது. துன்பம் வரும் பொழுது துவளாதே, தோல்வியை கண்டு கலங்காதே. வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழட்டும், தோல்வி கிடைத்தால் அனுபவம் பெறட்டும். முடிவில் வணங்குவது என் வழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி.